அப்போ நமக்கு வரலாற்று சான்றுகள் இல்லை தமிழர்களுக்கு வரலாறு இல்லை அப்போ இலக்கிய சான்று தான் இருக்கு ஒரு இலக்கிய சான்று தான் இருக்கு அதில் இப்போ பாண்டிய நெடுஞ்செலியன் மாதிரி ஆண்டான் அதில் எங்கள் பாட்டி கண்ணையை பெருமாட்டி போய் கால் கால்ச்சலம்பி உடச்சி இது நீதியை நிலைநாட்டினான்னு ஒரு காப்பியம் இருக்கு அதான் வரலாறு அப்போ அதில் இந்த வரலாற்றை மீட்டுருவாக்கம் உருவாக்கம் செய்யறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு என்ன இங்கே சொன்ன மாதிரி கிட்டு செஞ்ச மாதிரி நம்மளுடைய வரலாற்றை பதிவு செய்வேன் எல்லாம் நம்பவே இல்லாதனால எல்லாம் கற்பனை ஆச்சு இலக்கியம் பொய் பேசும் சுவைபட சொல்லு இலக்கியம் என்பது நயம்பட உரைத்தல் அதுதான் உங்களுக்கு அது சுவைபட சொல்லுதல் அது பொய் பேசும் இப்ப உருகி சுகம்பரா மார்வை திருகி எரிந்தால் தீயிட்டால் சொல்லும்போது அது என்ன இப்படி அப்படின்னு கேட்கும்போது அப்ப நான் எங்க வாத்தியார் தமிழ் வாத்தியார் குப்புசாமி எனக்கு பாடம் நடத்தும் போது அப்ப இப்ப இருக்கிற மதுரை வேற மதுரையா ஐயான்னு கேட்டாரு அப்படி இல்லடா தீ பச்சி எரிந்ததுன்னா வாழ்ந்த மக்கள் அவளுக்கு நேர்ந்த துயரத்தை துன்பத்தை கண்டு வயிறு எரிந்தார்கள்ங்கிறத அப்படி சொல்லியிருக்காங்க சுவைபட அப்படின்னு அப்ப இலக்கியம் பொய் பேசும் இதிகாசங்கள் பொய் பேசும் புராணங்கள் பொய் பேசும் காப்பியம் காவியம் எல்லாம் பொய் பேசும் ஆனால் வரலாறு பொய் பேசக்கூடாது பொய் பேசாது பொய் பேசாது தான் நாங்கள் வந்து முற்றுமுழுதாக வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள்